உறவுகளே, அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், அல்லாஹுக்காக கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பெற்றோர் உங்களோடு முரண்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையில், உங்களை பற்றி தப்பாக நினைத்துக் கொண்டிருக்கிற நிலையில், நியாயமான காரணம் இல்லாமல் வேறு காரணங்களுக்காக அவர்களோடு நீங்கள் பேசாதிருக்கிற நிலையில் இந்த ரமலானை நீங்கள் அடைந்தால், இந்த ரமலான் மட்டுமல்ல, எதிர்வருகிற வருடம் முழுக்க நீங்கள் நோன்பு நோற்றாலும் அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் கிடைக்க மாட்டாது. அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் கிடைக்க மாட்டாது. பெற்றோரை பேணாத, அவர்களுடைய ஹக்குகளை நிறைவேற்றாத, அவர்களுக்கு அநியாயம் செய்து கொண்டிருக்கிற, அவர்களுடைய மனதை நோவினைப்படுத்திக் கொண்டிருக்கிற, அவர்களுடைய வார்த்தைகளை கேட்காதிருக்கிற, அவர்கள் சொல்லுகிற விஷயங்களை வேண்டும் என்றே மீறி அவர்களை நோவினைப்படுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் நீங்கள் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்கி அல்லாஹ்விடத்தில் எந்த திருப்தியையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. நாம் நினைக்கிறோம், நான் தொழுகிறேன், நோன்பு நோக்கிறேன், இஸ்திக்பார் செய்கிறேன், தௌபா செய்கிறேன், உம்மாவை எதற்கு பார்க்க வேண்டும், வாப்பாவை எதற்கு பார்க்க வேண்டும், அவர் என்னை எப்படி செய்தாரா, அவர் எனக்கு இதை கவனித்தாரா, அவர் எனக்கு உம்மா எனக்கு இதை செய்தாரா, அந்த சகோதரியோடு தானே இருக்கிறார், இந்த சகோதரனோடு தானே இருக்கிறார் என்று சொல்லி முரண்பட்ட சிந்தனைகளோடு பெற்றாரை நோவினைப்படுத்திக் கொண்டு பள்ளிவாசலில் முன்சப்பிலே நின்று தொழுகிறார். முப்பது நோன்புக்கும் பள்ளியிலே இஃப்தாருக்கு கஞ்சி கொடுக்கிறார், பெருநாளுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்கிறார், எல்லா விதமான செயற்பாடுகளையும் செய்கிறார், பின்னிரவிலே நின்று வணங்குகிறார். புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் கிடைக்க மாட்டாது. அல்லாஹ்விடத்தில் எந்த பயனும் கிடைக்க மாட்டாது.